ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி முருங்கைக்காயை வச்சு ஒரு ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ஒரு மண்சட்டி எடுத்திருக்கேன். அது நல்லா காஞ்சி வந்த உடனே 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அதில் சோம்பு உளுத்தம்பருப்பும் சேர்த்து தாளிச்சிக்கலாம். இப்போ அதோட ஒரு பெரிய வெங்காயமும் சேர்த்துக்கலாம். இப்போ அதை நல்லா வதங்கி வந்த உடனே அதில் கருவேப்பிலை, ஒரு பெரிய தக்காளியும் நறுக்கி வந்து அதோடு சேர்த்துருக்கேன். அதுவும் நல்லா வதங்கி வந்த உடனே 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூளையும் சேர்த்து அதுவும் நல்லா வதங்கி வந்த உடனே அதோட நம்ம வந்து பெரிய சைஸு முருங்கைக்காய் 2 முருங்கைக்காய் எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதோட சின்ன மாங்காய் ஒன்று இருந்தது, அதையும் சேர்த்துருக்கேன். அதை நான் எல்லாம் சேர்த்து நல்லா வதங்கி வந்த உடனே முருங்கைக்காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குவோம். இப்போ முருங்கைக்காய்க்கு தேவையான உப்பையும் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா இது வந்து வெந்து வரட்டும். இப்போ மூடி வச்சிடலாம். அதுக்கிடையில் நம்ம ஒரு தேங்காய், அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். அதோட ஒரு சின்ன துண்டு இஞ்சி, சோம்பு, ஒரு 10-15 மிளகாய் எடுத்துக்கலாம். அதை நல்லா அரைச்சி வந்துக்குவோம். இப்போ அரைச்சி வந்தோடனே இது முக்கால் வேக்காடு வந்த உடனே இதிலையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் வேகணும். இது நல்லா வெந்து வந்த உடனே எடுத்து வச்சு சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும்.